ஹலோ, வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நான் இளங்கோ பேசுறேன்.
கண்ணு கண்ணு இளங்கோ இளங்கோ, உன்னை தெரியாதப்பா.
ஆ,
இதுக்கு அத்தனையும் காரணம் நீங்க தானேப்பா, அப்பாவும் நீ தானேப்பா.
ஆ, சரி, சரி.
கண்ணு, என்ன மியூசிக்கு, என்ன என்ன ஒரு மக்களுடைய சென்றடையத்துக்குள்ள ஒரு மியூசிக்கப்பா.
அம்மா உலகம் முழுக்க ராஜகோபுரம் அப்படின்னா அது ஆமா.
அடாடாடா.
அதுவும் அந்த
கண்ணன தமிழரை காக்கும் காப்பரன, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. இதை விட வேற என்னப்பா வேணும்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கதிரவனப்பா. கண்ணா, உண்மையான இடத்துக்கு பண்ற ஒரே மியூசிக் டைரக்டர் நீங்க ரெண்டு பேரும் தான்ப்பா.
ஆமா. அப்பாட்ட
உண்மையான ஈழத்துக்காக நீங்க பண்ணினதுக்கு உண்மையப்பா. நான் பாடும்போதே அப்பா அழுதுருவர், நீ நீயும் கூடவே இருந்து எத்தனை பண்ணியிருக்கப்பா. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானேப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
கண்ணு, ஆஹா கண்ணு, நம்ம அப்பாட்ட குடுறா கண்ணு, அப்பாட்ட குடுறா கண்ணு.
ஆமா. அப்பா பேசணும்னாங்கம்மா. ஆமா, ஆமா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் செல்லப்பா.
<laughs> நல்லா இருக்கிறீங்களாம்மா?
செல்ல நல்லா இருக்கேன். உங்க நம்பரை நான் பல பேர்கிட்ட தேடிண்டே இருக்கேன்.
ஏன் ஏன் தேடிட்டு இருக்கேள்?
ஆமாண்டிக்கண்ணா, உன்னப்ப நீங்க இல்லைன்னா இந்த ஈழம் ஏது, இந்த பாட்டு ஏது? அடாடா, ஏதப்பா பாட்டு, என்ன மியூசிக்கு, என்ன எழுத்து, என்ன மியூசிக்கு சென்றடைந்தது யாராலப்பா? உங்களால தானப்பா.
அத நீங்க சொல்லலையே!
அது நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன்ப்பா, அதை இது பண்ணியிருக்காங்கப்பா. நான் அவங்கள்ட்ட நம்பரை வேற கேட்டு ஒரு வாரமா நான் தேடிட்டு இருக்கேங்கண்ணா உங்க நம்பரை.
நீங்க வந்து கேபிஎஸ் மாதிரி இப்ப சாயல்ல பாடுறீங்க.
சரிப்பா.
அதனால அந்த சாயல்ல ஒரு பாட்ட நாம எடுக்கலான்னு சொல்லி உங்கள வரவழைச்சு, நான்
ஆமா, அதை செஞ்சது நீங்க தானேப்பா, எனக்கு தெரியுமே.
நான்
ராஜ கோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன்.
நான் இசையம்
ஆஹா,
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும். நான் கேட்டிருக்கிறேன். நான் வந்து இசையமைச்சு, உங்கள தொரப்பாக்கம் வீட்டுக்கு கூப்பிட்டு, சொல்லிக் குடுத்து, பாடுனதுக்கு ரெக்கார்டிங் தியேட்டர்ல பணம் குடுத்தவன் நானு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பாடலுடைய கருத்து ஏற்றவாறு இசைய கொண்டு வந்து பொருத்தணும்.
ஆமா, அது கண்டிப்பா கண்டிப்பா. அது இல்லாட்டா எப்படி போய் சேரும் மக்களுக்கு?
அப்படின்னு அந்த கருத்துக்கு ஒட்டுற மாரி இசை இல்லன்னா, அது ஒட்டவே ஒட்டாது.
ஆமா, ஒட்டாது ஒட்டாது, ஒட்டலையே. இந்த மாதிரி ஒட்ட வச்சது நீங்க தானேமா.
2 2
thenisai செல்லப்பா, thenisai நீங்க ஈழத்துக்காக உண்மையா செஞ்சவர், காசு பணத்துக்காக இல்லப்பா.
அதாவது 2 பாடல்கள் உங்கள வச்சு பாட வச்சேன்.
ஆமாண்டி கண்ணு,
உலகம் பூரா 2 பாட்ட பத்தி பேசுறாங்க.
உண்மைடா கண்ணு, அதுக்கு நீங்க தான் காரணம்ப்பா.
அதாவது ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் அப்படின்ற அந்த பாடலும், இன்னொரு கொடிப்பாட்டு ஒண்ணு, புலிக்கொடின்னு ஒண்ணு ஒரு பாட்டு.
ஆமா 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 ஆமா.
அந்த 2
இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி.
ஆ அதேதான், அதேதான்.
முருகா.
இதுவும் நான் தான் பண்ணது.
ஆமாண்டிக்கண்ணா, எனக்கு தான் தெரியுமே, அதுதானே சொல்லிட்டு இருக்கேன், எல்லா இடத்துலயும் அதுதானே சொல்றேன்.
ஆமா. அதனால நீங்க வந்து நீங்க வந்து ஒரு எதார்த்தவாதி, நியாயமானவங்க, உண்மையா பேசுறவங்க.
முருகா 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 முருகா.
ஆனா ஏன் இப்படி நம்ம பேர சொல்ல மறைச்சாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வேதனை தான்.
இல்லடா கண்ணு, நான் மறுக்கவே மாட்டேன், மறுக்கவே மாட்டேன். உங்க நம்பரை ஒவ்வொரு இடத்துலயும் ஐபிசி பக்தியில கேட்டுட்டே இருக்கேன். அவர் தானே இது பண்ணியிருக்கார். ராஜகோபுரம்னா யாருக்கு அதுக்கு காரணம்? நம்ம செல்லப்பா தானே. தேனிசை செல்லப்பான்னு சொல்லிட்டே இருக்கேனப்பா. நம்ம இளங்கோவில் மியூசிக்கில் பாடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
<laughs> புரியுது, புரியுது.
என்ன கண்ணே, நீ உண்மையா ஈழத்துக்கு பண்றப்பா. நீ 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 நீங்க இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
உங்கள
நீங்க பண்ணும்போது நான் பார்த்தவன்னா.
ஆ. என்னுடைய நான் 8 அடி பாய்ஞ்சா, என்னுடைய மகன் இளங்கோ செல்லப்பா 16 அடி பாய்னாரு.
ஆஹா, ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இளங்கோ தான் அன்னைக்கு இருந்தா அதை தெரியுமே. சமுத்துன்னு அது ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்க.
ஆமா. அதே மாரி என்னுடைய பேரன் பாவேந்தன்.
ஆஹா ஆஹா, என்ன ஆடா ஆடாடா, பேரை பாரு, பேரை பாரு, பேரு எங்க தமிழ்ல எங்க இருக்கு பாரு.
ஆ, ஆ.
ஆடாடா முருகா, தேனிசை செல்லப்பா.
வ
நான் பேரை எங்க தேனிசை, அதுக்கு மாற்று மாற்று கருத்து இருக்காப்பா.
வணக்கம், வணக்கம். ரொம்ப நன்றி. ஆ, ஆ.
செல்லப்பா செல்லப்பா, தமிழுக்காக நீ பிறந்தவனப்பா.
சொல்லுங்க. <laughs>
முருகா, தமிழ் தமிழ்னு அந்த தமிழ் மேல இருக்கிற பற்று ரொம்ப தலை வணங்குறேன்ப்பா.
அது சரி, அது சரி, அது சரி.
ஆமாண்டி கண்ணு செல்லப்பா செல்லப்பா, முருகா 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 முருகா.
ம். ஆ சொல்லுங்க. ஆ.
நீங்க நிறைய தீர்காயுசா நிறைய நிறைய ஆயுசு இருந்து எல்லாருக்கும் பண்ணிட்டே இருக்கணும்ப்பா.
ஆ சரி, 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 சரி. சரிப்பா.
முருகா முருகா.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் இளங்கோ.
ஆ.
இளங்கோ, உனக்கு இருக்கிற அந்த பக்தியும் அந்த ஈழத்தினுடைய பற்றும், அந்த ஈழத்துல பற்று இருந்தா தான் அப்படி பண்ண முடியுமே ஒழிய வெறும் மியூசிக்கா இல்லப்பா, பற்று இருக்கப்பா.
இல்லம்மா, நம்ம அந்த பேட்டிலாம் பார்க்கறது இல்ல. யாரோ ஃபோன் பண்ணி பேசும்போது ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ஓஹோ, சரிப்பா.
இந்த மாரி கமலா அம்மா வந்து உங்க பாட்ட பாடிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அது உங்க பேர கூட சொல்லலன்ற மாரி ஏதோ அவர்ட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
இல்லப்பா இல்லப்பா, பேரு சொல்லாம இல்லப்பா. நான் அந்த ஐபிசி பக்தியில உங்க பேரை தான் சொல்லிட்டே இருந்தேன். உங்க போன் நம்பரை கேட்டு இதுக்கெல்லாம் அவ தானே காரணம், அவருடைய அட்ரஸை கொடுங்கன்னு கேட்டேன்ப்பா. போன் நம்பருக்கா ஒரு வாரமா 15 நாளா தேடிட்டு இருக்கேன்.
சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ஆமாண்டி கண்ணா, இப்ப எனக்கு முருகனா பார்த்து உங்க நம்பரை கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அது ஒண்ணும் எந்த ஐயமும் இல்லப்பா, ஐயம் இல்லை. முருகன் நேரம் வந்துட்டார், நேரம் அவனே தான் கொடுத்துருக்கான் இந்த நம்பரை.
கண்டிப்பாம்மா. ஆ, ஆ சரி.
சரிடா கண்ணே, சரிடா கண்ணே, இளங்கோ எப்பவும் தொடர்புல இருப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. வணக்கம்.
முருகா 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 முருகா.
வணக்கம்.
நன்றியப்பா, நன்றியப்பா, வணக்கம்.